வணக்கம் நண்பா. யூடியூப்பில் சீக்கிரமா காசு சம்பாதிப்பது எப்படி என பார்த்தால் அதிகமான வீடியோக்கள் பெண்களை பற்றி கேவலமாக பேசியும் கதை சொல்லியும் தான் இருக்கிறது. அதிலும் நடிகைகளில் ஹோம்லி கேரக்டர்களில் நடிக்கும் நடிகைகளின் பெயர்களையோ படங்களையோ போட்டு அவர்களின் அந்தரங்க உறுப்புகளை பற்றியோ தனிப்பட்ட அந்தரங்க விஷயங்களை பற்றியோ பேசி வீடியோ அப்லோட் பண்றாங்க. அந்த வீடியோக்கள் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுவிடுகிறது. அப்படிப்பட்ட கீழ்த்தரமானவர்களின் வீடியோ கண்டென்ட்டுகளை யூடியூப்பும் ஆதரித்து அவர்களுக்கு சம்பளம் கொடுத்து ஊக்கப்படுத்துகிறது. இதனால் நல்ல கிரியேட்டர்களின் வீடியோக்களை பொதுமக்கள் பார்க்க வாய்ப்பு இல்லாமல் போகிறது. இதனால் செலிபிரிட்டிகள் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்பதை எவருமே அறிவதேயில்லை. விஜய் டிவியில் கடந்த 8 வருடமாக ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் பாண்டியன்ஸ்டோர்ஸ். இதில் மீனா என்ற கேரக்டரில் நடிப்பவர் நடிகை ஹேமா. இவர் எவ்வளவுக்கு குடும்பப்பாங்கான முகம் கொண்டவர் என்பது அனைவரும் அறிவர். நம்ம பக்கத்து வீட்டு பெண் போலவே இருப்பார். இவருக்கென்று உலகெங்கும் ரசிகர் பட்டாளமே உள்ளது. உலகமறிந்த நடிகை என்ற ஒரு பந்தா இல்லாதவர். 8 வருடமாக காரைக்குடி பக்கம் சென்று நடித்து வரும் இவரது உடை, நடை, பேச்சு, உணவு என அனைத்துமே செட்டிநாடு என்ற காரைக்குடியின் பாரம்பரியத்திற்கே மாறிவிட்டது. பாண்டியன்ஸ்டோர்ஸ் செகண்ட் சீசனை பல பேர் பார்க்க இவரும் ஒரு காரணம் என்றால் மிகையாகாது. இவர் யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற சோஷியல் மீடியாக்களில் எப்போதுமே ஆக்டிவாக இருப்பார். அது இவரது திறமையின் அடையாளம். தினந்தோறும் யூடியூப்பில் வீடியோக்கள் போடுவது இவர் வழக்கம். சமீபத்தில் இவரது ஒரு வீடியோவில் தனது ஆதங்கத்தை யதார்த்தமாய் பதிவு பண்ணியிருப்பார் என்றாலும் அதுதான் உண்மை.
ஸோ இதுக்கு மேலே கான்டோர், ப்ளஷ்ஷு. ஐயோ கையை தூக்குறதுக்கே வேற பயமாக இருக்குது. இதுக்கு வேற தனி ஃபேன் பேஸ் வேற இருக்கிறாங்க. அப்புறம் அந்த கையை மட்டும் கட் பண்ணி ஒரு வீடியோவா ஒரு ஃபோட்டோவா போட்டு வச்சுருப்பாங்க.
ஒரு பெண் கை தூக்கினால், மாராப்பு விலகினால், குனிந்தால், வயிறு தெரிந்தால், முட்டி தெரிந்தால் என எல்லாத்துக்கும் ஒரு ஃபேன் பேஜ் ஓப்பன் பண்ணி அசிங்கமான கமெண்ட்கள் போட்டு கேவலப்படுத்துகின்றனர். இந்த கீழ்த்தரமான வர்க்கத்தினரை ஒரு பெண்ணானவள் கண்டுகொள்ளாமல் மிதித்து முன்னேறி வருவது என்பதே இமயமலையின் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி நின்று முத்தமிடுவது போன்றுதான் உள்ளது. உண்மையில் ஹேமா போன்ற அழகு செல்லங்களுக்கு ஒரு சல்யூட் பண்ணியே ஆக வேண்டும். நன்றி.